அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆதிரா. நான் ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சா, ஒன்று காலு ஒன்று மாடு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எப்பயும் ஒன்றா தான் இருப்பாங்களாம். அப்புறம் ஒரு நாள் அந்த முயல் வந்து இருந்தப்போ ஒரு ஓநாய் வந்து பார்த்துட்டு இருந்துச்சு செடிக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு. அப்புறம் அந்த ரெண்டு மாடும் பார்த்தோன்னே சொல்லுச்சு, அந்த முயல் வந்து ஓடி போயிருச்சு. அப்புறம் அந்த ஓநாய் வந்து அந்த மாடுகிட்ட போய் எவ்வளோ பெரிய தப்படி பண்ணியிருக்காரு சொல்லுச்சு. அப்புறம் அது வந்து சிங்கராஜாட்ட சொல்லிடுச்சு. அப்புறம் அந்த சிங்கராஜா அதே பண்ணாரு. அப்புறம் அவர் வந்து வந்தோன்னு தாக்க வந்தாரு. அப்புறம் ரெண்டு மாடும் அதை தாக்க வந்துச்சு. அப்புறம் இன்னொரு நாள் வந்து அந்த ஓனாய் என்ன சொல்லுச்சுன்னா, இது இன்னொன்னு நாள் என் கூட வரியான்னு சொல்லிடுச்சு. அதுவும் சரி வரேன்னு சொல்லிடுச்சு. அப்புறம் இன்னொன்று ஆயிடுச்சு. அப்புறம் அந்த ஓநாய் வந்து சந்திக்க வந்துச்சு. அப்புறம் அது வந்து கூட்டிட்டு போச்சு. அவங்க ஒரு பகுதிக்கு போய் சேர்ந்தாங்க. அப்புறம் அந்த அந்த என்ன சொல்லுச்சுன்னா, அந்த சிங்கம் அது வந்து வா நம்ம வா சொன்னோன்னே அது சிங்கம். ஆனா அந்த வெள்ளை மாடும் பின்னாடி வர போல அது அப்படியே தூக்கி போட்டுருச்சு, எட்டி உதைச்சிருச்சு. அப்புறம் அது செத்துருச்சு. அப்புறம் அந்த ரெண்டு மாடுங்களும் அது தாக்க வந்துச்சு. அது நிறுத்தவே இல்லை, அது காட்டை விட்டு போற வரைக்கும். அப்புறம் அது காட்டை விட்டு போன அவங்க நிம்மதியா வாழ்ந்தாங்க. முடிஞ்சது. இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ஒற்றுமையா வந்து ஜெயிக்கிறது தான் முக்கியம். வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி.